அதாவது வருகின்ற சமுதாயம் இது போல வெட்டுக்கத்தி, வீச்சருவாள் இது போன்ற கலாச்சாரங்களை எடுக்காம இருக்கணும் ஒரு பதபதைப்போட அவங்க பதிவு செய்திருக்கக்கூடியதை ஏத்துக்கிட்டு அதுக்கு நம்ம ஆதரவு தான் கொடுக்கணுமே தவிர, நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மையப்படுத்தி பேசிட்டீங்க அப்படின்னு சொல்றதுக்கு வந்து அதுல எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அவருடைய கருத்தில மையப்படுத்தி தான் அவர் ஒரு வழக்கை பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது அவருக்கு சில வார்த்தைகள் வந்து அவருக்கு வந்து ஏதோ நெருடலை ஏற்படுத்தி இருக்கணும், அதனால அவர் அந்த வழக்கை பதிவு செய்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா குரு பூஜையை மையப்படுத்தி ஒரு வார்த்தை வருது. இந்த குரு பூஜை வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவங்க மட்டும் இப்போ பண்ணலை, இப்போ ஆமா அந்த அவங்க பண்றாங்க.
தேவர் சமுதாயம்
இப்ப எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குரு பூஜைங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு போய் ஒரு ஆளுக்கு மேல நம்ம வழக்கு போட முடியாது. ஏன்னா இப்ப பரவாயில்ல, எல்லோரும் குரு பூஜைங்கிறத வந்து முன்னிலைப்படுத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லா அதாவது ஜாதியை சார்ந்தவங்களும். இந்த நாடாடுங்கிற வார்த்தை வந்து எல்லா ஜாதியிலையுமே பேசுறாங்க. இப்போ வந்து குறிப்பா நம்ம வட மாநிலங்களை பார்த்தீங்கன்னா வன்னியர்களை பொறுத்த மட்டும் நாங்கள் நாடாண்ட ஜாதி அப்படின்னு தான் சொல்றாங்க. இதே நீங்க தென்பகுதிகளுக்குள்ள போனீங்கன்னா தேவர் கம்யூனிட்டியை சார்ந்தவங்களும் பேசுறாங்க, நாடார் கம்யூனிட்டியை சார்ந்தவங்களும் பேசுறாங்க. இப்படி எல்லாருமே பேசதான் செய்யறாங்க. அந்த நாடாண்டங்கிற வார்த்தை வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான அடையாளம் அப்படிங்கிறது சொல்ல முடியாது.
அந்த கையில கயிறெல்லாம் கட்டிக்கிறது,
அந்த கயிறை அப்படி கட்டிக்கு வந்து ஒரு அடையாளப்படுத்துறதுக்கு எல்லாருமே இப்ப அதை மாத்திட்டாங்க. இதுல வந்து இந்த கயிறை கட்டியிருக்கிறது தான் ஒரு காரணம்னா அது வந்து இப்ப மதம் சார்ந்து எத்தனை பேர் எத்தனை விதமான கயிறுகள் கட்டியிருக்காங்க. கயிறு எல்லாருமே கட்டுறாங்க, இவங்க மட்டும் இப்ப கட்டல. அது வந்து ஒரு ட்ரெண்டா மாறி போச்சு. எல்லாருமே தங்களை அடையாளப்படுத்தணும்னா நம்ம இதை அடையாளப்படுத்துறதுக்கு நம்ம இதை கட்டணுங்கிறது வந்து.
இது செயின் தானே சார்? ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு எழுத்தாளர் திரு inba அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போது சமீபத்தில் யூடியூபர் gopi sudhakar பண்ண society paavangal அது வந்து பெரிய லெவலுக்கு வந்து பேசும் பொருள் ஆயிருக்கு.
ஆமா,
அதில் அவங்க பேசின சில விஷயங்கள் ஆணவ கொலை தொடர்பாக அந்த கிராமப்புறங்கள்னு மட்டும் இல்லை, சென்னையை தாண்டி ஊர் சைடில் இருக்கக்கூடிய தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த அண்டர் 30ல் இருக்கக்கூடிய 30 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பசங்கள் ஜாதி ரீதியாக எப்படி மாறுறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அது பெரிய லெவலுக்கு வரவேற்பு பெற்றுச்சு. எந்த அளவுக்கு வரவேற்பு பெற்றுச்சோ இப்போது ஒரு வழக்கு பதிவு செய்யக்கூடிய அளவுக்கு அந்த விஷயம் வந்து கொஞ்சம் பூதாகரமாக வெடிச்சிருக்கு. இன்னும் சில நாட்களில் gopi sudhakar கைது செய்யப்படுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட எழுந்திருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கைது செய்வதற்கு வாய்ப்பு இருக்கா?
கைது செய்வாங்களாங்கிறதெல்லாம் டவுட்டு. அந்த வழக்கறிஞரை பொறுத்த மட்டும் அவர் அவருடைய கருத்தியலை மையப்படுத்தி தான் அவர் ஒரு வழக்கை பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது அவருக்கு சில வார்த்தைகள் வந்து அவருக்கு வந்து ஏதோ நெருடலை ஏற்படுத்தி இருக்கணும், அதனால அவர் அந்த வழக்கை பதிவு செய்கிறாரு. நம்ம குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஜாதி சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் இவ்வளவு முன்னுரிமை கொடுத்து பேசணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மனசுக்குள்ள இருக்கு. ஏன்னா
இப்போ அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் ஏதாவது தப்பாக சொல்லியிருக்காங்க மாதிரி உங்களுக்கு?
பார்த்தேன் தப்பா சொல்லலை. அதாவது அவங்க வந்து என்னன்னா ஒரு 2 வார்த்தைகள் அல்லது ஒரு 3 வார்த்தைகள் வந்து பரவலா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை மையப்படுத்திய வார்த்தைகள்னு தான் அந்த வழக்கறிஞர் எடுத்திருக்க கூடும். இப்ப பாத்தீங்கன்னா குரு பூஜையை மையப்படுத்திய ஒரு வார்த்தை வருது. இந்த குரு பூஜை வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவங்க மட்டும் இப்ப பண்ணல, இப்ப ஆமா அந்த அவங்க பண்றாங்க.
தேவர் சமுதாயம்
இப்ப எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப காமராஜுக்கு கூட பாத்தீங்கன்னா அவருடைய பிறந்த நாளைக்கு குரு பூஜை, காமராஜ் குரு பூஜைன்னு சொல்லி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி இமானுவேல் சேகரன் அவங்களுக்கும் குரு பூஜை தான் பண்றாங்க. இந்த குரு பூஜைங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு போய் ஒரு ஆளுக்கு மேல நம்ம வழக்கு போட முடியாது. ஏன்னா இப்ப பரவாயில்ல எல்லோரும் குரு பூஜைங்கிறத வந்து முன்னிலைப்படுத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லா அதாவது ஜாதியை சார்ந்தவங்களும். எனவே அதை மையப்படுத்திய ஒரு வழக்கு போட முடியுமான்னா அது போட முடியாது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நாடாண்ட அந்த வார்த்தை, இந்த நாடாண்டங்க வார்த்தை வந்து எல்லா ஜாதியிலுமே பேசுறாங்க. இப்போ வந்து குறிப்பா நம்ம வட மாநிலங்களை பார்த்தீங்கன்னா வன்னியர்களை பொறுத்த மட்டும் நாங்கள் நாடாண்ட ஜாதி அப்படின்னு தான் சொல்றாங்க. இதே நீங்க தென்பகுதிகளுக்குள்ள போனீங்கன்னா தேவர் கம்யூனிட்டியை சார்ந்தவங்களும் பேசுறாங்க, நாடார் கம்யூனிட்டியை சார்ந்தவங்களும் பேசுறாங்க. இப்படி எல்லாருமே பேசதான் செய்யறாங்க. அந்த நாடாண்டங்கிற வார்த்தை வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான அடையாளம் அப்படிங்கிறது சொல்ல முடியாது.
அந்த கையில் கயிறெல்லாம் கட்டிக்கிறது,
கயிறு எல்லாருமே கட்டுறாங்க, இவங்க மட்டும் இப்ப கட்டல. அது வந்து ஒரு ட்ரெண்டா மாறி போச்சு. எல்லாருமே தங்களை அடையாளப்படுத்தணும்னா நம்ம இதை அடையாளப்படுத்துறதுக்கு நம்ம இதை கட்டணுங்கிறது வந்து ஆமா, இது செயின் தான்.
இது செயின் தானே சார்?
இது ஒன்று சொல்றேன், அந்த கயிறை அப்படி கட்டிட்டு வந்து ஒரு அடையாளப்படுத்துறதுக்கு எல்லாருமே இப்ப அதை மாத்திட்டாங்க. இதுல வந்து இந்த கயிறை கட்டியிருக்கிறது தான் ஒரு காரணம்னா அது வந்து இப்ப மதம் சார்ந்து எத்தனை பேர் எத்தனை விதமான கயிறுகள் கட்டியிருக்காங்க, அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது வருது. ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது வந்து ரெண்டு விஷயம் தான் நம்ம இங்க ஒன்று பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து ஒரு நல்ல ஒரு கருத்தியலை வந்து ஒரு இளைஞர்கள் கொண்டு வந்து சேர்க்க முயற்சிக்கும் பொழுது அவங்களுக்கு நம்ம வரவேற்பு கொடுக்கணும். அதாவது வருகின்ற சமுதாயம் இது போல வெட்டுக்கத்தி, வீச்சருவாள் இது போன்ற கலாச்சாரங்களை எடுக்காம இருக்கணும். ஒரு பதபதைப்போட அவங்க பதிவு செய்திருக்கக்கூடியதை ஏத்துக்கிட்டு அதுக்கு நம்ம ஆதரவு தான் கொடுக்கணுமே தவிர நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மையப்படுத்தி பேசிட்டீங்க அப்படின்னு சொல்றதுக்கு வந்து அதுல எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அந்த நீங்க அந்த ஃபுல்லா அந்த காணொலியை பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும் அதுல எந்த ஆதாரமும் இல்லை. எல்லா ஜாதியிலும் அவங்க அடையாளப்படுத்தியிருக்க அந்த காணொலியில அடையாளப்படுத்தியிருக்கக்கூடிய அந்த விடயங்கள் எல்லா ஜாதிக்காரங்களும் இதே பேட்டர்னை தான் அவங்க ஃபாலோ பண்றாங்க. எல்லா ஜாதிக்காரங்களை பார்த்தாலும் இதே பேட்டர்ன் தான். அவங்க ஒரு கொஞ்ச நாள் அப்படியே வந்து அப்படின்னு வெள்ளை சட்டையை போட்டு வருவாங்க, ப்ளூ ஜீன்ஸ், இது அப்படியே தான் நடந்துகிட்டு இருக்கு.
குங்குமம் பொட்டு.
குங்குமம் போட்டு இது எல்லா ஜாதியிலுமே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஜாதி தலைவர் அப்படின்னு நீங்க இப்போ ஒண்ணும் இல்லை, அங்கங்கே விளம்பர பேனர் வைக்கிறாங்க ஜாதியை மையப்படுத்தி. அந்த விளம்பர பேனரை நீங்க போய் பார்த்தாலே தெரியும், அந்த ஒரு ஒயிட் ஷர்ட்டு, ஒரு குங்குமம், எல்லா ஜாதியிலுமே. அது எந்த ஜாதின்னுட்டு ஒரு அடையாளப்படுத்த முடியும். எல்லா ஜாதியிலுமே அதே தான் இருக்கு. அதனால இது ஒரு குறிப்பிட்ட இந்த ஜாதியை மட்டும் மையப்படுத்தி பேசினாங்கிறது வந்து ஒரு ஏற்புடையதா எனக்கு தெரியல. அப்படி இவங்க அந்த குறிப்பிட்ட ஜாதியை மையப்படுத்தி தான் பேசியிருந்தாங்கன்னா அந்த காணொலிக்கு கீழே வரக்கூடிய கருத்துகள் இருக்கு. நீங்க அந்த கருத்துக்கள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த கருத்துக்கள்ல யாராவது ஒருத்தர் இவங்க கோபியும் அந்த சுதாகரும் பேசுனதுல தவறு இருக்குன்னு யாரும் பேசல. ஒரு நல்ல ஒரு பாயிண்டை நீங்க எடுத்துக்கொண்டு வச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தியல தான் அவங்க எடுத்துக்கொண்டு வராங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அது வந்து ஆணவ கொலை ஒண்ணு நடக்குது. இந்த ஆணவ கொலை நடக்கும்போது அந்த ஆணவ கொலையை செஞ்சவங்க அதை வந்து பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வை எந்த ஜாதியை சார்ந்தவங்களும் எடுக்கக்கூடாது, அது தவறு அப்படிங்கிறத இப்ப நம்ம சுட்டி காட்டினாதான் வருகின்ற சமுதாயத்திற்கு வந்து ஒரு மாற்றமான ஒரு களத்தை நம்ம கொண்டு வர முடியும்.
இப்போ இவங்க இதை பேசியிருக்காங்கல்ல, சொன்ன விதத்தையே வந்து ரொம்ப சீரியஸாலாம் சொல்லலை, ஒரு காமெடியா ஒரு அவேர்னஸ் கொடுக்க வகையில தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கே வழக்கு பதிவு செய்யறது இல்லை கைது நடவடிக்கை அப்படிங்கிற அளவுக்கு போகுது. அப்படிங்கிறப்போ யாரை குறித்து பேசியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு கோபம் அடையக்கூடிய வைக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த வீடியோ வந்து அமைஞ்சிருக்கா?
இல்ல, கைது நடவடிக்கைக்கு இந்த விஷயத்தை வச்சு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
இல்லை வழக்கு பதிவு செய்யறதா?
பட் கைது செய்வாங்களாங்கிறது வந்து கேள்வி. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ அபிராமின்னு ஒரு சகோதரி இப்போ ஒரு வழக்கு பதிவாச்சு. அந்த சகோதரிக்கு வந்து ஒரு நீதிபதி அவங்க வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பு வந்து நீதிபதி அவங்க கொடுத்த தீர்ப்பு வந்து அந்த சூழலை புரிஞ்சுக்கிறாங்க. ரெண்டு குழந்தைய கொன்னுட்டா அப்படிங்கிற ஒரு சூழலை புரிஞ்சுதான் அவங்க அந்த தீர்ப்பை கொடுக்குறாங்க. அந்த மனித நேயம் மறிச்சு போச்சு, அப்படி ஒரு மரித்து போன மனித நேயத்துக்கு இவ காரணமா இருந்திருக்கா, அதுக்காக அவளுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கான்செப்டா இருந்து. அதே மாதிரிதான் அந்த வழக்கு போவச்சமே அதே நீதிபதிகள் சிந்திக்கக்கூடியவங்க, நீதிபதிகள் யாருமே படிக்காம வந்தாங்க நீதிபதியா உட்காரல, அவங்களுக்கு அந்த கள நிலவரம் எல்லாமே எல்லா நீதிபதிகளுக்கும் தெரியும். இது வந்து இப்போ சூழல்ல வந்து ஒரு சமுதாயத்துல வந்து ஜாதியை மையப்படுத்தி நகர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்மளால தான் முட்டுக்கட்டை போட முடியும், நீதிமன்றத்தால தான் அது முட்டுக்கட்டை போட முடியுங்கிறது அவங்களுக்கு தெளிவா தெரியும். எனவே நீதிபதிகள் வந்து இந்த வழக்கை பெருசா எடுப்பாங்களாங்கிறதே ஒரு கேள்விக்கணை. அப்படி எடுத்து இந்த வழக்கு நடைபெறுகின்ற பொழுது இவங்க போய் இந்த காணொலியை ஒரு நீதிபதி பார்த்தா கூட, அட போங்கப்பா அந்த வழக்கை தள்ளுபடி செய்யறேன். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு அதாவது அதிமுக வந்து ஒருவர் வந்து போட்ட ஒரு வழக்குக்கு அவருக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம் போட்டாங்க. அதே மாதிரி இந்த வழக்கை போட்ட அந்த வழக்கறிஞர் மீது கூட அபராதம் விதிக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு.
ஓகே, வீடியோவை ஏதாவது டெலீட் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அந்த அளவுக்கு ஏதாவது அழுத்தம் மிரட்டல்கள் வருமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
மிரட்டல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. எப்படி பாத்தீங்கன்னா அதை ஆமா, இதுவே ஒரு அதாவது ஒரு வழக்கு பதிவு செய்யற அளவுக்கு அங்க ஒன்றும் இல்லை.
இதுவே ஒரு மிரட்டல்னு எடுத்துக்கலாமா?
ஒண்ணு. ரெண்டாவது வந்து மிரட்டல் என்ன கோணத்துல வரும்னா, இப்போ வந்து அந்த கொலையை மையப்படுத்திய களம் தான் இப்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்ப அந்த கொலையை மையப்படுத்திய களம்னா ரெண்டு ஜாதியை மையப்படுத்திய ஒரு விஷயம். ஸோ அதை மையப்படுத்தி தான் இந்த உங்களுக்கு வந்து இந்த காணொலி எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ பாதிக்கப்பட்ட ஜாதிக்கு நம்ம எதை சொன்னாலும், அதாவது நான் வந்து பாசிட்டிவா சொன்னா கூட அவங்கள பொறுத்த மட்டும் வந்து ஐயோ நம்மளை தான் சொல்றாங்களோ நம்மளை தான் சொல்றாங்களோன்னு ஒரு எண்ணம் இருக்கு. இந்த எண்ணத்தின் வெளிப்பாடுல வந்து அவங்க வந்து இதற்கான ஒரு அதாவது அந்த மூவ் எடுக்கக்குள்ள வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வந்து கோபி சுதாகருக்கு வந்து இவங்க கொடுக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு வந்து நீங்க வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா மக்களை பொறுத்த மட்டும் வந்து நீங்க எதிர்ப்பு கொடுக்க கொடுக்க இங்க ஒரு அனுதாப அலை உருவாயிரும். அந்த
இப்போ எது அதிகமாக இருக்கு கோபி சுதாகருக்கு?
அனுதாபம் தான் அதிகமா இருக்கு. நல்லா தானப்பா பேசிட்டு இருக்காங்க, அது நகைச்சுவை. இப்போ பாத்தீங்கன்னா என்.எஸ். கிருஷ்ணன் ஐயா எடுத்திருக்கீங்க. என்.எஸ். கிருஷ்ணன் ஐயா தன்னுடைய திரைப்படத்துல வந்து பல விஷயங்களை பேசுவார், ஒரு நகைச்சுவையா பேசிட்டு போவார். அதே மாதிரிதான் நம்ம சின்ன கலைவாணர்னு அழைக்கப்பட்ட விவேக் அவங்க கூட அவங்களுடைய திரைப்படங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு நகைச்சுவை சார்ந்த பதிவுகள்ல கூட அவர் வந்து அந்த மதம் எல்லாத்தையுமே சார்ந்தது எல்லாமே அவர் அதை கிரிட்டிசைசேஷன் பண்ணி தான் பேசிட்டு போயிருக்காரு. அப்போ இந்த இதுலயும் இவங்க வந்து ஒரு நகைச்சுவையாக தான் அதை எடுத்து வைக்கிறாங்க. அதாவது இந்த சமுதாயம் இப்படி பாழ்பட்டு போகுது, இதை வந்து நம்ம எப்படி மீட்டெடுக்கணும், அதுக்கான களத்தை எடுப்போம். நான் இந்த ஜாதியை மையப்படுத்தி பேசி இப்ப நடந்த சம்பவம் ஒரு ரெண்டு ஜாதியை மையப்படுத்தி நடந்த சம்பவம். அப்ப அந்த கருவை தான் நான் எடுத்துக்கொண்டு வைக்க முடியும். நான் வேற ஒரு இல்லாத ஒரு கற்பனையை கொண்டு வச்சா நீங்க பார்க்க மாட்டீங்க, இதுல ஏதோ ஏதோ சொல்றான்பா அப்படின்ட்டு போயிருவோம். ஆனால் இந்த கரு சரியாக இருக்கக்கூடிய காரணத்தினால அதைத்தான் நான் மையப்பொருளா எடுக்க முடியும். அதை எடுத்திருக்காங்க, எடுத்து அதுல பேசியிருக்காங்க. இதுக்கு வழக்கு போற அளவுக்கு இதுல ஒன்றும் பெரிய தவறு அவங்க செய்யல. என்னுடைய கருத்து பிரகாரம், என்னுடைய தனிப்பட்ட கருத்து, வழக்கு போடுற அளவுக்கு அவங்க எதுவும் செய்யல. ரெண்டாவது வந்து வழக்கறிஞர் பக்கத்துல இருந்து பார்க்க சமயம் அவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவரா இருக்கலாம். அவருக்கு வந்து நம்ம ஜாதியை மையப்படுத்தி இதுல பேசியிருக்காங்களோ அப்படிங்கிற அவருடைய உணர்வு பூர்வமா அவர் அதை உணர்ந்ததின் அடிப்படையில ஒருவேளை அவர் வழக்கு போட்டுக்கலாம். ஒருவேளை அவர் அந்த காணொலியை ஒரு 3-4 தடவை பார்க்க சமயம் அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகலாம், நம்ம ஒருவேளை தவறாதான் இதுல நம்ம வழக்கு போட்டோம் போல இருக்கு. அவர் அந்த காணொலியை 3-4 தடவை பார்க்க சமயம் அவர் கண்டிப்பா ஸ்ட்ரைக் ஆக வாய்ப்பு இருக்கு.
ஓகே, பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நன்றி.